ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து வீடியோ போட முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா அவர் ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டாரு. அதுக்கு மேலே எனக்கு நான் லூஸ் மோஷன் போகுதுன்னு சொன்னால அது இன்னும் கம்மி ஆயிடுச்சு ஓரளவுக்கு, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, உங்கள் தொண்டை உங்கள் கழுத்துலாம் வீங்குற மாதிரி இருக்குது, உங்களுக்கு தைராய்டா என்னான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி. நானும் பார்த்துருக்கேன் கண்ணாடியெலாம், இந்த இடம் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, இங்கே பெருசாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லும். இந்த மாதம் ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் போகக்குள்ள நான் வந்து கரெக்டாக தான் நான் செக் பண்ணி பார்க்குறேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கம்மலில் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் பேசுகிறது புரிய மாட்டுது, கொஞ்சம் தெளிவாக வெளியே வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வெளியே மழை பெஞ்ச ஒரு மாதிரி இதாக இருக்குது, அதனால தான் வெளியே வந்து பேச முடியல, உள்ளார இருந்து நான் பேசுகிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, கடல் நண்டு சாப்பிடுங்க அது நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இங்கே வந்து கடல் நண்டு கிடைக்காது, பெரிய பெரிய மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். இதுமாதிரி சின்ன சின்ன லோக்கல் மார்க்கெட்லாம் கடல் நண்டு கிடைக்காது. எப்போனா அது ஒன் டைம் தான் எனக்கு தெரிஞ்சு நான் இங்கே வந்து கடல் நண்டு சாப்பிட்டதே இல்லை. ஒன் டைம் எறா கடல் நண்டு ஆனால் சாப்பிட்டதே இல்லை. எறாலாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனால் இங்கே வந்து நான் ஒன் டைம் கூட அதெல்லாம் சாப்பிட்டதே இல்லை. இன்றைக்கி வந்து என்னோடய பெரியப்பா பொண்ணுக்கு வந்து கல்யா கல்யாண நாள், அவங்களுக்காண்டி நான் விஷ் பண்ணிக்கிறேன். ஹாப்பி மேரேஜ் லைஃப் அக்கா, நீங்கள் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும், மாமா கூட எப்பவுமே நீங்கள் நூறு வருஷம் நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். அக்கா போல் யாராக இருக்கலாம் இன்றைக்கி வெட்டிங் டேவே அவங்க எல்லாருக்குமே ஹாப்பி ஆனிவர்சரி. எல்லாருமே ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. நீங்கள் எல்லாருமே எப்போதுமே நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த நான் கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எனக்கு அஞ்சாவது மாதம் அஞ்சாவது மாதம் தொடங்கிட்டு தொடங்கி எப்படியும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் ஒரு விஷயத்த ரொம்ப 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 மிஸ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலாக இருந்தால் அஞ்சு மாதத்துல சாப்பாடு கொடுப்பெல்லாம் வெரைட்டி, தக்காளி சாதம், புளி சாதம், லெமன் சாதம், புதினா சாதம், தக்காளி தேங்காய் சாதம், ஒரு மாதிரி அஞ்சு விதமான சாப்பாடு கொடுப்பாங்களா, அதை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆனால் அந்த மாதிரி இங்கே கொடுக்க மாட்டாங்க. அதை நான் வீடியோலாம் பார்க்குறேன், ஒரு ஒரு டைம் கஷ்டமாக இருப்போம், ஐயோ நம்ம அம்மா கூட இருந்தால் நம்ம அம்மா இப்படி பண்ணியிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் அதை நான் மிஸ் பண்ணி அழுவோம். அப்போல்லாம் நம்ம பண்ணது தப்பு, அதுக்காண்டி தான் நமக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லி ஒரு டைம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட ஏன் அது நான் சொல்கிறேன்னு சொன்னால், உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும் ஆசையாக இருந்துச்சு, அதான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை. ஃபஸ்ட்டுலாம் முன்னாடியே இருக்கும்ல, அக்காலாம் மாசமாக இருக்கும்ல, அக்காக்கெல்லாம் அம்மா அஞ்சு மாதம் சாப்பாடு அந்த மாதிரி வளகாப்புலாம் விடுவாங்களா, அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் பார்க்குறப்பெல்லாம். ஆனால் இப்போ வந்து நான் மாசமாக இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் மாசமாக இருக்கேன்னு தெரிஞ்சு ஒரு பக்கம் அப்பா வரப்போகிறேன்னு சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு பக்கம் நான் அஞ்சு மாதம் சாப்பாடெலாம் கொடுப்பாங்கல்ல, அது ரெண்டு பேரும் உட்கார வச்சு சந்தனம்லாம் பூசி தமிழ்நாடு ஸ்டைலில் ஒரு அது ஒரு சந்தோஷமாக ஒரு ஜாலியாக இருக்கும் எல்லாருமே இது பண்ணுறது. அது நான் ரொம்ப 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 மிஸ் பண்ணுறேன். நான் அம்மாக்கிட்ட நேற்று சொல்லியிருந்தோம், அம்மாவுமே என்கிட்ட கேட்டிருந்தாங்களா நேற்று, அம்மா கேட்டதுக்கப்புறம் தான் இந்த அந்த ஞாபகம் எனக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. உனக்கு அஞ்சு மாதம் ஆயிடுச்சு பாப்பா, சாப்பாடு கொடுத்தாங்களா உங்கள் நாத்தனார்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா. என்னோடய ஹஸ்பண்டோட அக்கா தான் சொன்னேன். அந்த மாதிரிலாம் இங்கே தரமாட்டாங்கம்மா, அந்த மாதிரிலாம் அங்கே வளைகாப்பு சாப்பாடு அஞ்சு மாதத்து சாப்பாடு அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் அங்கே கொண்டாட மாட்டாங்கம்மா அப்படின்னு சொன்னால் அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுச்சு. இங்கே கூட நீ பக்கத்தில் கூட இல்லை, இருந்தால் கூட நான் வந்து உன்னை இது பண்ணியிருப்பேன் அப்படின்னுச்சு. நீ இப்போ உன்னால் வரையும் முடியாது அப்படின்னு சொன்னுச்சு. நான் சொன்னேன், சரி விடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் அம்மா தான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அக்கா ரெண்டு அக்காவுக்குமே அம்மா பண்ணுச்சுல்ல, நீ மட்டும் பக்கத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுச்சு. எல்லாமே நீ தான் பண்ண, எங்களுக்கு ஒரு கஷ்டம்னா வந்து நிற்ப, இப்போது நீ அங்கே இருக்கிற என்னால் ஒரு ஒன்று பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுச்சு. நான் சொன்னேன், சரி விடுமா பார்த்துக்கலாம், இன்னொரு டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அம்மா சொன்னாங்க, இப்போ வர முடியாது, அஞ்சு மாதத்துல வர முடியாது, ஆறாவது மாதத்துலையும் கடந்து வர முடியாது, ஆறை கடந்து வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஏழாம் மாதம் நீ நவம்பர் லாஸ்ட்டில் கிளம்பி வா பாப்பா, மா தம்பியை கூட்டுக்கிட்டு நவம்பர் லாஸ்ட்டில் வந்தேன்னா செப்டம்பர் டிசம்பர் மாதம் உனக்கு வந்து ஏழு மாதத்துலேயே வளைகாப்பு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அம்மா அக்கா மாமா எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் இவர்கிட்ட சொல்லியிருந்தேன். இவர் என்ன சொன்னார், நான் பார்க்கலாம் அப்படின்னு அவங்க வீட்டில் பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அம்மா சொன்னாங்க, வா பாப்பா, வரல நான் வந்து உன்னை கூப்பிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேம்மா அப்படின்னு சொல்ல, நான் இரு நான் இவர்கிட்ட சொன்னது எங்கள் வீட்டில் பேசிக்கிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் எனக்கு ஆசையாக இருக்குது போகணும்னு சொல்லிட்டு. பார்க்கணும், நமக்கு நல்ல ஒரு நேரம் வரக்குள்ளே எல்லாமே நல்ல காலம். ஆனால் எனக்கு அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் அந்த ஞாபகம் எனக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ மிஸ் பண்ணுறேமே மிஸ் பண்ண. நான் ஆக்சுவலி இங்கே வந்து அதிகமாக எதுக்குமே ஆசைப்பட மாட்டேன், ஏங்கிறது இல்லை. இப்போ எல்லாமே சொல்லுவாங்க, மாசமாக இருக்குள்ள ஆசைப்பட்ட பொருளை வாங்கி சாப்பிடணும், ஏங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் ஆசைப்படுவேன், ஆனால் சாப்பிட முடியாதா, அது ஒரு மாதிரி ஏக்கமாக இருக்கும். அதனால நான் வந்து அதிகமாக ஆசைப்பட மாட்டேன் இந்த பொருளுக்குமே சாப்பிட்றதுக்காண்டி. என்னால் என்ன சாப்பிட முடியுமோ அதுக்கு மட்டும் தான் ஆசைப்படுவேன். என்னென்னா இந்த பிஸ்கெட்டு மிச்சரு, மிச்சர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பிஸ்கெட் மிச்சரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்வீட் வகை, குலோப்ஜாம், ஐஸ்கிரீம், இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் அவரெல்லாம் வாங்கி கொடுங்க. இங்கே கிடைக்கிற பொருளை வரைக்கும் நான் ஆசைப்பட்டு வாங்கி சாப்பிட்றேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், அவர் இன்னுமே வாங்கிட்டு வரல. அவர் வாங்கிட்டு வந்த பிறகு நான் பேரிச்சம்பழம் பால் கூட சேர்த்து நான் சாப்பிட்றேன். மாடு இருக்குது, என் மாமியார் பாலே எடுக்க மாட்றாங்க. அது அவங்க மாடு கட்டி போட மாட்றாங்க, சின்ன குட்டியை மட்டும். அது குடிச்சிது, டெய்லியுமே கட்டி போட மாட்டாங்க, என்னென்னு தெரில, அது குடிச்சிடுது. அதனால தான் பாலுமே என்னால் இப்போ சரியாக குடிக்க முடிறதில்ல. அப்புறம் சொல்லியிருந்தீங்க, கீரை வெறும் கீரையே சாப்பிடாதீங்க, வேறு வேறு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் எல்லா வெஜிடபிளுமே ட்ரை பண்ணுறேன். அவர் நெக்ஸ்ட் இன்ஸ்டாகிராமில் பேசியிருந்தீங்க பேசியிருந்தாங்க ஒரு அக்கா என்கிட்ட. இந்த டைமில் தான் நீங்கள் அஞ்சு மாதம் ஆயிடுச்சு, இந்த டைம் தான் நீங்கள் பத்திரமா இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், வெயிட் அதிகமாக தூக்காதீங்க, மூணு மாதத்தோட இந்த மாதத்துல ரொம்ப இதாக இருக்கணும், வெயிட்டு தூக்குறதா இருந்தாலும் பிடிச்சது சாப்பிட்றதா இருந்தாலும் ஒரு எதுக்காக இருந்தாலும் நீங்கள் வந்து மனசை ஹாப்பியாக வச்சுக்கோங்க. நீங்கள் மனசை ஹாப்பியாக வச்சுட்டா உங்கள் குழந்தையும் நல்லாயிருக்கும். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் யார்கிட்டயாவது சொல்லி அழுதுருங்க. அந்த கஷ்டத்தை நீங்கள் வெளில காமிச்சிக்காதீங்க, சந்தோஷமாகவே இருங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் உங்கள் குழந்தையும் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் கஷ்டமாக இருந்தால் அந்த குழந்தை அதை நினச்சி அந்த குழந்தை நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்களோ அதான் அந்த குழந்தையும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அக்கா சொன்னது எனக்கு ஒரு எனர்ஜி வந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதிகமாக நான் எதுவுமே கஷ்டப்படல. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட இன்ஸ்டாகிராமில் பேசியிருந்தாங்க ஒரு சிஸ்டர். அந்த அக்கா வந்து கோயம்புத்தூர், அந்த சிஸ்டர் வந்து கோயம்புத்தூர் தான். அவங்க பேசியிருந்தாங்க. அவங்க சொன்னப்போ எனக்குமே கொஞ்சம் எனர்ஜி அந்த மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நிமிஷம், நீங்கள் யாருமே எனக்கு இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன் எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து போக்கன் இங்கிலீஷ் படிக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறேன். எனக்கு ஃபுல்லாக இங்கிலீஷ் நான் இன்னும் கற்றுக்கல. அதனால் ப்ளீஸ் என்னை தப்பாக நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் தமிழ்லேயே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணாமல் இருப்போம். அதுக்காண்டியுமே நான் சாரி சொல்லியிருக்கேன். அவர் ஃபோன் எடுத்துகிட்டு போயிடாத, அதனால தான் ரிப்ளை பண்ண முடியல. பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.